Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு anna university case எப்போ ஹைகோர்ட்ல விசாரணைக்கு வரும் அப்படின்னு ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் காத்துட்டு இருப்பீங்க அப்படின்னு தெரியும். ஏன்னா இந்த கேஸ்ல வந்து எல்லாருமே எமோஷனலா கனெக்ட் ஆயிட்டோம். ஸோ அடுத்து இந்த கேஸ்ல என்ன நடக்கும், நீதிமன்றம் என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். எனக்கு இருக்கக்கூடிய பெரிய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, நீதிமன்றம் இந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாத்துவாங்களா அப்படிங்கிறது தான். ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கேஸை வந்து அவ்வளவு ஈஸியா சிபிஐக்கு மாத்த விட்டுறவே மாட்டாங்க. ஹைகோர்ட்டே இது இந்த கேஸை வந்து நாங்கள் சிபிஐக்கு மாத்துறோம் அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டா கூட திரும்ப ஃபைட் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டாவது அதை உடைச்சிட்டு இல்லை நாங்களே பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் செய்வாங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி சென்சேஷனால நிறைய கேஸ்ல இதை மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் செஞ்சிருக்காங்க. நம்ம எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா கனியாமூர் பள்ளி மாணவி ஸ்ரீமதி இறந்தாங்கல்ல, ஸோ அந்த வழக்குல இதே மாதிரி தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் செஞ்சாங்க. ஒரு உத்தரவு வருது சிபிஐ இதை விசாரிக்கட்டும் அப்படின்னு, பட் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு அதை உடைச்சிட்டு வந்தாங்க. அதே மாதிரி ஈஷா யோகா மையம், ஜக்கி வாசுதேவ் அந்த ஈஷா யோகா மையத்துக்குள்ள பிணவரை இருக்கு, உள்ள நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு இப்போ ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி தான் ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. ஸோ அப்போ chennai high court என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த கேஸை வந்து சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. பட் தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்லேருந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு பெரிய பெரிய அட்வொகேட்ஸ்லாம் வச்சு பல லட்சங்கள் செலவு பண்ணி இல்லை நாங்களே விசாரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ chennai high court திரும்ப இந்த கேஸ்ல வந்து சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு ஒரு ஆர்டரை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன செய்ய போறாங்க அப்படின்னு அந்த பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா நீதிமன்றம் நேற்று இந்த விஷயத்துல நடந்துகிட்டது அப்படிங்கிறது நம்ம மனசுல இருக்கும்ல ஒரு கோபம், அந்த கோபத்தை எல்லாத்தையுமே நீதிமன்றம் நேற்று வெளியில காமிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் நேற்று வந்து ஒரு மூணு தரப்பு இருந்தது அப்படின்னு சொல்லலாம் கோர்ட்ல. ஒன்னு நீதிபதிகள், இன்னொன்னு இந்த கேஸை வந்து ஜூம் மோட்டாவா எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்த வரலட்சுமி மோகன்தாஸ் அந்த தரப்பு ஒண்ணு, இன்னொன்னு வந்து கவர்மெண்ட் சைடு கவர்மெண்ட் சைடு அந்த யூனிவர்சிட்டி, தமிழ்நாடு காவல்துறை சைடு, இந்த தரப்பு இவங்க மூணு பேர்த்துக்கும் சேர்த்து ஒரு அட்வொகேட். இதுல ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்லேருந்து காவல்துறை சைட்லேருந்து என்ன வாதங்கள் வச்சாங்க அப்படின்னா, குற்றவாளியை உடனடியாக கைது செஞ்சுட்டோம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. கேட்கறதுக்கு லாஜிக் பாயிண்டா தான் தெரிஞ்சுது. பட் நீதிபதிகள் கேட்ட கேள்வி என்னன்னா, குற்றவாளியை பிடிச்சிட்டோம் அப்படிங்கிறது ஒரு பெருமையே கிடையாது, குற்றம் நடக்காம தடுக்கிறது தான் காவல்துறையோட வேலை, ஒரு கவர்மெண்டோட வேலை, ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள இப்படி நடக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கொட்டு அப்படிங்கிறத வச்சுட்டு கேள்வி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நீதிபதிகள் நேற்று வந்து கேள்வி கேட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஃபுல்லா கவர்மெண்ட் சைடை பார்த்து கேள்வியா கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, கமிஷனர் அவர் வந்து பிரஸ் மீட் கொடுத்துருக்காரு, அவர் பிரஸ் மீட் கொடுக்கணும் அப்படின்னா அரசுகிட்ட அனுமதி வாங்கிட்டு கொடுக்கணுமா, எப்படி கொடுக்கணும்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கும்ல, அந்த ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறத எங்களுக்கு டீட்டெயில்டா அடுத்த ஹியரிங்ல, அதாவது இன்னைக்கு நீங்க ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அதே மாதிரி எஃப்ஐஆர் லீக் ஆச்சு இல்ல, ஒரு பெண் இதை மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அந்த விஷயம் எஃப்ஐஆர் லீக் ஆயிருக்கு. ஸோ அந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு அப்படிங்கிற விஷயத்த காவல்துறை கண்டிப்பா சொல்லணும். யாரால லீக் ஆச்சு, எப்படி லீக் ஆச்சு அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பா சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கமிஷனர் வந்து பிரஸ் மீட் கொடுக்குறப்ப சொல்றாரு குற்றவாளி ஒரு நபர் தான் அப்படின்னு. அவர் எப்படி ஒரு இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கப்போ ஒரு கமிஷனர் எப்படி குற்றவாளி ஒரு நபர் தான் சொல்லலாம், ஸோ அது என்னத்துக்கு சொல்லப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தையும் இன்னைக்கு இது எல்லாமே ரிப்போர்ட்டா கவர்மெண்ட் சைட்ல இருந்தும் காவல்துறை சைட்ல இருந்தும் நீதிமன்றத்துல வந்து ஒப்படைக்கணும். நாங்க என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கோம், என்ன இன்வெஸ்டிகேஷன் போயிருக்கு, நாங்க ஏன் அப்படி சொன்னோம், எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே சொல்லணும். அதே மாதிரி இந்த ஞானசேகரன் இருக்கான்ல, அவன் வந்து ஒரு பத்து வருஷமா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் அங்கெல்லாம் சுத்திட்டு இருந்திருக்கான். எப்படி பத்து வருஷமா ஒருத்தனால ஒரு காலேஜுக்குள்ள இவ்வளவு ஈஸியா வந்துட்டு போக முடிஞ்சுது, அவன் மேல இருபது வழக்குகள் இருக்கு அப்படின்னு கமிஷனரே சொல்றாரு. அப்படிங்கிறப்போ அந்த இருபது இருபது வழக்கோட ஸ்டேட்டஸ் என்ன, அதுல எத்தனை வழக்குல இவன் கன்விக்ட் ஆயிருக்கான், எத்தனை வழக்கு வந்து செக்ஷுவல் சம்பந்தமா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நீதிமன்றத்துல சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நீதிபதிகள். அதே மாதிரி அந்த பெண், பாதிக்கப்பட்ட பெண் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எதிராக சோசியல் மீடியாவிலையும் சரி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் சரி நிறைய பேர் பேசுறதை பார்க்குறோம். ஏன்பா ஒரு பெண் எப்படி அங்க போய் உட்காந்து பேசலாம், தனியா போய் உட்காந்து பேசலாம் அப்படின்னு அந்த பெண்ணோட கேரக்டரை அசாசினேஷன் பண்ணக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. பார்க்கவே அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு நாம ஏதாவது பதில் சொன்னா ஏதாவது பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அது ஒரு பெண் பதினெட்டு வயசுக்கு அப்புறம் காதல் பண்றதோ யாரு கூடயாவது பேசுறதோ உட்காந்து பழகிட்டு இருக்கிறதோ அப்படிங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை உரிமை. ஸோ அதை பத்தி யாரும் எதுவும் தவறா பேசுறதுக்கு இங்க இடமே கிடையாது. அந்த அது வந்து அந்த தனி அந்த பெண்ணோட தனிப்பட்ட விருப்பம். கவர்மெண்ட் செஞ்ச தப்பு, டிபார்ட்மெண்ட் செஞ்ச தப்பு என்னன்னா அந்த டீட்டெயிலை வெளியிட்டதான் இட்டது தானே தவிர அந்த பெண் தனியா உட்காந்து பேசுனதை பத்தி பேசுறது தேவையில்லாத விஷயம். அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அந்த பெண்ணுக்கு ஒரு பெரிய பாராட்டு அப்படிங்கிறதும் நீதிபதிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த இந்த விஷயம் இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு நடந்திருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க, ஆனா யாருமே வந்து சொல்லல. பட் இந்த பெண் வந்து வெளியில சொல்லியிருக்காங்களே, இவ்வளவு போல்டா இந்த விஷயத்தை இவ்வளவு தைரியமா ஹேண்டில் பண்ணியிருக்காங்களே, ஸோ அதுக்கு இந்த பெண்ணை வந்து நாங்க பாராட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த நிர்பயா ஃபண்ட் இருக்குல்ல, இதை மாதிரி பெண்கள் பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட நிர்பயா ஃபண்டு. ஸோ அந்த ஃபண்டை அண்ணா யூனிவர்சிட்டி எப்படி செலவு பண்ணியிருக்காங்க, ஏன் சிசிடிவி ஒர்க் ஆகல, ஏன் பெண்களுக்கு அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள பாதுகாப்பு இல்லை, அந்த நிர்பயா ஃபண்டு எப்படி செலவாச்சு, என்ன பண்ணீங்க, அதே மாதிரி விசாகா கமிட்டி உள்ள அமைக்கப்பட்டிருக்கா, இதை மாதிரி ஒவ்வொரு காலேஜ் காலேஜஸ் எல்லா இடத்துலையுமே விசாகா கமிட்டி அப்படிங்கிறது பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கக்கூடிய கமிட்டி. ஸோ அந்த கமிட்டி உள்ள இருக்கா, அது வேலை செய்யுதா, அந்த கமிட்டிக்கு இதை மாதிரி இதுக்கு முன்னாடி கேசஸ் வந்திருக்கா அப்படின்னு மொத்தமா போட்டு ஒரு கேள்வி கணைகள் அப்படின்னு சொல்லலாம். மொத்த கேள்விகளையும் தெரிச்சு விட்டு வச்சிருந்தாங்க நேத்து.
கவர்மெண்ட் மேலேயும் சரி, டிபார்ட்மெண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேலேயும் சரி. ஸோ அதுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய புக்கை தூக்கிட்டே போவாங்க. போயிட்டு இதுதான் பதில் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நீதிபதிகள் திரும்ப கேள்வி கேட்பாங்க. கண்டிப்பா இங்க இருந்து போன அந்த கூட்டம் அந்த பெரிய புக்கு தூக்கிட்டு போவாங்கல்ல, அவங்க மொக்க வாங்குவாங்க. இதுக்கு நீதிபதிகள் S M Subramaniam, V Lakshmi Narayanan இந்த ரெண்டு பேர் இந்த ரெண்டு பேர் தான் இன்னைக்கு அமர்வுல உட்கார்றாங்க. ஸோ அவங்க என்ன மொக்க கொடுக்க போறாங்க ஆப்போசிட்ல பேச போறவங்களுக்கு, இந்த கேஸ் அடுத்து எப்படி போக போகுது அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய அந்த ஒரு சென்டென்ஸ்ல ஒரு உத்தரவு போடுவாங்கல்ல, அந்த உத்தரவுல தான் இருக்கு. ஸோ அந்த உத்தரவு என்ன வரப்போகுது அப்படின்னு நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருங்க. கண்டிப்பா விசாரணை வந்த உடனே அதுல என்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத இன்னொரு வீடியோல அப்டேட்டா கொடுக்குறேன்.